நின்னுருச்சு, ஸோ பிரேக் வந்து ஜாம் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதுதாங்க இங்க வந்து பாருங்க. ஜென்ரலா பிரேக் ஆயில் வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆக பாசிபிள் இல்லை. பட் இதான் அந்த பிஸ்டன் கேலிப்பரை நம்ம வந்து டிஸ்மேண்டில் பண்ண இந்த சிலிண்டருக்குள்ள பாருங்களேன், எந்த அளவுக்கு உள்ளுக்க ரஸ்டான ஆயில்லாம் இருக்கு. ஸோ இதை இப்போ வெளியே சிலிண்டர் சிலிண்டர் பிஸ்டனா பண்ணிட்டோம். இந்த மாதிரி அது சேம் டைம் இந்த கிளீனர் இல்லையா யூஸ் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய இந்த ரஸ்ட் பாருங்க, போரிங் ஆயில் சீல்னு சொல்லுவோம். இந்த இடத்துல பாருங்க, பக்கத்துல ஃபார்ம் ஆகுனதுக்கான உள்ளுக்க ரஸ்ட் அந்த ஏரியா, இந்த ரஸ்ட்டை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சோ கிளீனர் யூஸ் பண்ணி இன்னும் அழுக்கா வருது இல்லையா ஆயில், ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிக்கிடுங்க. இப்போ பாருங்க, உள்ள இருக்க ரஸ்ட் எல்லாமே வெளியே போயிருச்சு. இந்த பிரேக் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இதுக்கு பேக்ரவுண்ட்ல இருக்க சயின்ஸ் வந்து பாஸ்கல்லான்னு சொல்லியிருந்தோம். இந்த வெஹிக்கிள்ல யூஸ் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேக்கம் அசிஸ்டட் ஹைட்ராலிக் பிரேக்குங்க. உள்ள வேக்கம் பூஸ்டர்னு இருக்குது இல்லையா, இன்ஜின்ல இருந்து இந்த வந்து இந்த இடத்த வந்து பாருங்க. இப்போ இந்த இடத்துல இருக்க ரஸ்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு சில வெஹிக்கிள்ல இந்த பிஸ்டன்ல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஓரிங் இருக்குங்க, ஆயில் சீல்னு சொல்லுவோம், சீல் இருக்கும், இது வெளியே வராம இருக்க. இந்த பிஸ்டனோட டயாமீட்டர் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட்ல இருக்கிறது எப்பயுமே பெருசா இருக்கும், பேக்ல இருக்க சின்னதா இருக்குன்றதுனால இதுக்குள்ள ஆயில் ஃபுல் ஆகுற டைம் இருக்கு இல்லையா, அது கம்மியா இருக்கும். அதனால பின்னாடி இருக்க வீல் சீக்கிரமா லாக் ஆகும். இதை எப்படி ரிமூவ் பண்ணி மாட்டுறோம் அப்படின்றத ஒரு பெரிய வீடியோ போட்டுருக்கோம். தெரிஞ்சுக்கோங்க.